இந்த மெத்த எவ்வளோ சுகமாக இருக்குது. ம், படுத்தா உடம்பு வலியே தெரியல. கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம். செக்கப் முடிச்சு பொறுமையாக வரட்டும். ம், உங்களுக்கு நல்லா சத்து மாத்திரலாம் எழுதி தரமா, அதை கரெக்டாக போடுங்க. அதுக்குள்ளே பேஷண்ட் வந்து படுத்துன்னு இருக்காங்களே. ஒரு பேஷண்ட் உள்ளே இருக்கும்போது வெளியில தான் நிற்கணும்னு தெரியாது போல, இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க பாரு. ஐயோ டாக்டர், அவங்க வந்து பேஷண்ட் இல்லை, எங்க கூட வந்திருக்காங்க, எங்கள் அண்ணி அவங்க. எழுப்புமா முதல்ல அவங்கள. இது மேடம் மேடம். சிலு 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 காற்றோடு மூங்கிலில் முதல் பாட்டொன்று கண்டினம்மா. நல்லா இந்த ஃபேன் காத்து ஏசியத்தில் நல்லா ஜில்லுன்னு காத்து வருது. அண்ணி எந்திருங்க அண்ணி, செக்கப் முடிஞ்சிச்சா? வாடி, செக்கப்ல நல்லபடியா முடிஞ்சிச்சா? அதெல்லாம் நல்லா தான் முடிஞ்சிச்சு. இப்போ எதுக்கு இது மாதிரி ஏறி படுத்து நிற்கிறீங்க? ஏங்க நிக்கல? நல்லா மெத்த மெத்த இருக்கு, நீ வேணா உட்காந்து பாருங்கள. அண்ணி முதல்ல இறங்குங்க அண்ணி. ம், வணக்கம் டாக்டர்மா. ஏமா முதல்ல கீழே இறங்குங்க. பேஷண்ட் மட்டும் தான் அதை படுக்கணும் செக்கப் பண்ணுறதுக்கு. நீங்கள் பேஷண்ட்டா சும்மா தானே வந்திருக்கீங்க, இறங்குங்க கீழே. ஆ, அதோ இறங்கிட்டேன் மேடம், இறங்கிட்டேன் மேடம். டாக்டர் நல்லா செக் பண்ணீங்களா? ம், நல்லா செக் பண்ணியாச்சு. மாதம் மாதம் செக்கப் கரெக்டாக வந்துருங்க. டாக்டர், நாங்கள் நினச்ச மாதிரி விசேஷம் தானே? ஆமாம்மா, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க. நெஞ்சில் பாலை வாத்திங்க. இதில் மாத்திரை எழுதியிருக்கேன், சத்து மாத்திரை கூட எழுதியிருக்கேன். அதெல்லாம் கரெக்டாக அதை நம்ம போடுங்க. ரொம்ப நேரம் நிற்க முடியல, வயசாகுது இல்லையா, அதை காலில் வலிக்குது. ம், உட்காந்துங்க. ஆ, நீங்கள் உட்காருங்க மேடம், நீங்கள் உட்காருங்க, நாங்கள் நிற்கிறோம். நிற்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஒரு சேரை கூட போட்டு வைக்க மாட்டாங்க இந்த ஹாஸ்பிட்டலில். ம் சரிம்மா, இங்கே பாருங்க, நல்ல சத்து உள்ள சாப்பாடாக சாப்பிட்ணும். காய்கறி கீரை அதெல்லாம் நிறைய சாப்பிட்ணும். ம் சரிங்க மேடம். அப்புறம் டெய்லியும் ஒரு முட்டை வேக வச்ச முட்டை எடுத்துக்கோங்க. சாப்பாடு தினமும் கீரை சேர்த்துக்குங்க. மத்தியானம் டைமில் கீரை ஒரு பொரியல் பொரியலோ கூட்டோ அந்த மாதிரி தினமும் ஒரு ஒரு கீரை, ம் வெரைட்டி ஆஃப் கீரை சேர்த்துக்குங்க. ஆ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கோங்க டாக்டர். மேடம், எது சாப்பிட்டாலும் வாமிட்டாக வருது. மூணு மாதம் வரைக்கும் மசக்கன்னா அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடு. ம் அதுக்கும் சேர்த்து மாத்திரை எழுதி கொடுத்துருக்கேன், அதை போடுங்க, சரியா போயிடும். சரிங்க மேடம். அப்புறம் ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் ரொம்ப தூரம் ட்ராவலிங்லாம் பண்ணாதீங்க. பைக்கில் ஆட்டோவில் அந்த மாதிரிலாம் போகாதீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க வீட்டில். ஆ ரொம்ப தூரம்லாம் போக வேண்டிய வேலையே கிடையாது. பக்கத்து ஊரில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான். இங்கே வேணும்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் வரும் அம்மா வீட்டுக்கு வரதுக்கு. ரொம்ப தூரம்லாம் அங்கே சொந்தக்காரங்க எங்களுக்கு யாருமே கிடையாது. இது ரொம்ப தூரம் போக வேண்டிய வேலையே கிடையாது. அதெல்லாம் போக மாட்டான். சரி, உடம்பு பத்திரம் பார்த்துக்கோங்க. மேடம், அது ஊசியில் வந்து தடுப்பூசி எல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் இப்போ போட வேணாங்களா? ம் அது அடுத்த மாதம் செக்கப் வரும்போது போட்டுக்கலாமா? ஆ சரிங்க மேடம், சரிங்க மேடம். இந்த மாதம் மாதம் செக்கப் வரும்போது ஒரு கார்டில் போட்டு வெயிட்லாம் செக் பண்ணி பிளட் ப்ரெஷர் அதெல்லாம் செக் பண்ணி எழுதி தருவாங்க. அந்த கார்டில் அடுத்த மாதம் போட்டுக்கலாங்களா? அதெல்லாம் இன்றைக்கே போட்டு தந்துடுவேன் நான். வெயிட்டில் உள்ள வரும்போது செக் பண்ணாங்கம்மா உங்களுக்கு? ஆ அதான் செக் பண்ணிட்டாங்க மேடம், கார்டு போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் ரெடியாக இருக்குது. அது பத்து மாதம் வர வருவீங்களா மாதம் மாதம் செக்கப்புக்கு? அது வரும்போது கொண்டு வரணும். உங்களுக்கு வந்து வெயிட் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஒரு குழந்தை பிறக்கிறதுக்குள்ள உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு பத்து கிலோ உங்களோட வெயிட்ல இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ தான் நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ம் நல்லா சத்துள்ள சாப்பாடை சாப்பிட்டு உடம்பு நல்லா பார்த்துக்குங்க. Okay madam. அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு பத்து கிலோ நான் இருபது கிலோ கூட வெயிட் ஏற்றி என்ன மாதிரி ஆக்கிறேன் பாருங்க என்ன நேரம். அதுக்கு ஓவர் ஃபேட் ஃபுட்டில் சாப்பிட்டு குண்டான ஆகக்கூடாதுன்னா ஆரோக்கியமாக சத்துள்ள காய்கறிகளை சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க நான் சொல்கிறேன். குண்டாலாம் அதுக்குன்னு ஓவர் குண்டாலாம் ஆகக்கூடாது, அப்புறம் கஷ்டமாயிடும் உங்களுக்கு ப்ரெக்னன்சி டைமில். தினமும் கொஞ்ச நேரம் வாக்கிங் போங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க, எதுக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா உங்களோட மனநிலை தான் குழந்தைய பாதிக்கும். புரியுங்க? நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா குழந்தைய சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் அழுவதாலும் சண்டை போட்டாலும் அந்த குழந்தைக்கு வந்து மனசு பாதிக்கப்படும். அதனால நீங்கள் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட சுத் சுற்றி வட்டாரத்தையும் நீங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கணும். Okay madam. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். அவங்க புருஷன் மேலே கீழே கை வைக்கிற சண்டை கிட்ட போடட்டும், அதோட டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறது சரி, நான் இருக்க ரெடியா. ஏமா அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, கம்முனு இருங்க. டைவர்ஸ் பண்ணிட்டு அந்த குழந்தைய நீங்கள் வளர்ப்பீங்களா? சும்மா சொல்கிறேன் டாக்டர், என் மேலே அவங்களுக்கு ஒரு பாசம், அதனால அப்படி பேசுறாங்க. ஆமாம் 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 டாக்டர். டைவர்ஸ் கீவர்ஸ் அப்படி பண்ணி அப்படின்னா என் வீட்டுக்காரர் என்ன துரத்திட்டு வர வீட்டை விட்டு. சரி, நல்லா சாப்பிடுங்க, நல்லா டைம் தூங்க, நான் தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. Okay ma'am.
சரி, மாத்திரை சீட்டு வாங்கிக்கோ, போகும்போது வாங்கிக்கலாம். மேடம் பில்லு பில்லு வெளியில் கவுண்டரில் கட்டிடுங்கம்மா. ம், சீட்டு வாங்கிக்கலாம். அதோட நீங்கள் அடுத்த மாதம் இதே டேட் வந்தால் போதும். ரொம்ப நன்றிங்க டாக்டர். ம், இருக்கட்டும் இருக்கட்டுமா. இந்தாங்க சீட்டு. வா வசந்தி போகலாம். நெக்ஸ்ட். வசந்தி, உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் சொல்லு, எல்லாத்தையுமே அண்ணி உனக்கு செஞ்சு தரேனே. ம், சரிங்க. நீ முதல்ல உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அண்ணி அப்படியே எங்கள் மாமியார் கூட ஃபோன் பண்ணணும். நீ பார்த்துக்கோ, என்னதான் இருந்தாலும் மாமியார் தான் முக்கியன்றா பத்தியா? கல்யாணம் ஆச்சுன்னா அம்மாவோட சுத்தமாக மறந்துடுறாங்கம்மா. அப்படி இல்லை, நீ அவங்க எனக்கு ஒரு அம்மா மாதிரி தானே. சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல, ஃபோன் பண்ணி சொல்லலாம். யாராவது சொல்லணுமா யாருக்கும் சொல்லலாம். வா முதல்ல வெளியில் போகலாம், டாக்டர் திட்ட போகிறாங்க. அம்மா வெளியில் பேஷண்ட் இருந்தால் உள்ள வர சொல்லுங்கம்மா. ஆ சொல்கிறேங்க மேடம். கிராமத்தாளுங்க போல கல கல கலகலன்னு பேசுகிறாங்க.
வசந்தி, டாக்டர் என்ன சொன்னாங்க? உடம்பு இப்போ உனக்கு சரியாச்சா?
ம், இவன் இந்த மாதிரி வாந்தி எடுத்துருக்கிறது காரணமே நீங்கள் தானே. டாக்டர் உங்களை தான் திட்டின்னு இருக்காங்க. அண்ணி சும்மா இருங்க நீ.
வசந்தி, நான் என்ன பண்ண உன்ன? எங்க அம்மா சமைச்சு கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டு உனக்கு இந்த மாதிரி ஆச்சு டாக்டர் சொன்னியா?
ம் ம் சொன்னேங்க.
சரி, இனிமே வந்து நானே உனக்கு என் கைப்பட நான் சமைச்சு தரேன்.
எதுக்கு அதை சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறதுக்கு?
டாக்டர் என்னதான் சொன்னாங்க? மாத்திரை மருந்துலாம் எழுதி கொடுத்தாங்களா? சரியா போயிடுவாமா அவளுக்கு வாந்திலாம்?
சரியா போகிறதுக்கு இன்னும் மூணு மாதம் ஆகுங்களா? ஆ ஆ அது வரைக்கும் மாத்திரை மருந்து சாப்பிட்டு தான் இருக்கணும். என்ன தான் பண்ணீங்களோ? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா இப்படி தான் பண்ணுவீங்க போலகுது. ஒரு பொறுப்புன்றது ஒரு பயன்றது இருக்காது போலகுது. புறா மட்டும் பொண்ணாச்சே, பத்திரமா பார்த்துக்கணும்னு.
ஆ நல்லா தான் பார்த்துக்கிறேன். நான் எந்த குறையும் வைக்கலீங்களே வசந்திக்கு.
நீங்கள் பத்திரமா பார்த்துங்கன்னா அவன் ஏன் வாந்தி எடுக்க போறா? அவளுக்கு டயர்னஸ் வரப்போகுது சொல்லுங்க. இந்த வர மயக்க வர தான் இவ்வளோ சின்ன வயசுலேயே.
இனிமே நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். தண்ணி எடுக்க கூட வெளியில அனுப்ப மாட்டேன். நானே ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போறேன்.
உங்களெல்லாம் நம்பிலாம் உங்க எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு அனுப்ப முடியாது. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் எங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு உடம்பு சரியான பிறகு உங்கள் வீட்டுக்கு வருவா.
அப்படியா? ஒரு வாரம் ஆகுங்களா? நாலஞ்சு நாள் ஆகுமா? அது வரைக்கும் நான் என்ன பண்றது? என்னால் வசந்தி இல்லாமல் இருக்க முடியாதுங்களே.
எங்கடி உங்கள் அண்ணனை காணா?
ம் வந்துடுங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க? ஊசி போட்டாங்களா? மருந்து மாத்திரை எழுதி கொடுத்தாங்களா? உடம்பு சரியாயிடுமாம்மா? எதனால அவளுக்கு இது மாதிரி ஆச்சா கேட்டிங்களா?
என்னி உங்கள் அண்ணன் கேட்குற கேள்விக்கு இப்போ நான் என்ன பதில் சொல்றது? எனக்கு வெக்கமா இருக்கு, நீயே சொல்லு. அண்ணி எனக்கு தான் வெக்கமா இருக்கு, நீங்களே சொல்லுங்க. நீ எங்க அது வந்து வசந்தி வந்து ரொம்ப வீக்காக இருக்கலாம், அதனால மூணு மாசத்துக்கு வாந்தி இந்த மாதிரி இந்த தான் இருக்குமா, சத்து மாத்திரம்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
இது மூணு மாசத்துக்கு அப்படிதான் இருக்குமாம்மா. என்னாச்சு அவளுக்கு? அப்படி என்ன பிரச்சனை அவளுக்கு? என்ன ஆச்சு அவ்வளோ உடம்புக்கு?
அதாங்க சதீஷ் பிறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இருந்துச்சுல, அதான்.
சதீஷ் பிறக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு என்ன இருந்துச்சு?
ஐயோ இந்த மாதிரி மக்கு புருஷன்லாம் வச்சு நான் என்ன பண்றது? வசந்தி அம்மா ஆக போறா.
அப்படியா? சந்தி சொல்லவே இல்லை பத்தியா?
கொஞ்ச நேரம் உங்ககிட்ட விளையாட்டு காமிக்கலாம் தான்.
என் தாரா என் தாரா நீயே என் தாரா பூ பூவாய் பூத்ததே தாரா.
ம் ம், இதெல்லாம் வீட்டில் போய் வச்சுக்கோங்க, கிளம்புங்க. இது ஹாஸ்பிட்டல் இது.
அப்படி சொல்ற? அப்ப நான் மாமாவை போறேனா?
ஆமாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா வசந்தி.
ஓ அப்படியா?
ஆமாம், அதனால தான் வாந்தி எடுத்துன்னு இருக்கா.
சரி, அப்போ குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம வீட்லயே இருக்கட்டும், நம்ம நல்லா பார்த்துக்கலாம்.
ம் சரிங்க, உங்கள் மாப்பிள்ளை கிட்ட கேட்டுக்கோங்க. அவர் சரின்னு சொன்னா நம்ம வீட்டே இருக்கட்டும்.
அவர் என்ன சரின்னு சொல்றது? என் தங்கச்சியோட ஆரோக்கியம் தான் எனக்கு முதல் முக்கியம்.
நான் பேசுறது ஒன்று கூட அவங்க காதில் கேட்கவே இல்லை. அவங்க வேற உலகத்தில் இருக்காங்க ரெண்டு பேரும்.
மாப்பிள்ள மாப்பிள்ள. ஆ சொல்லுங்க மச்சான். எங்கள் தங்கச்சிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் எங்கள் வீட்லயே இருக்கட்டும். ஆ நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம். இது குழந்தை பிறக்கிற வரைக்குமா? எங்கள் அம்மா இருக்காங்களே, எங்கள் அம்மா என் ஒய்ஃபு எல்லாமே நல்லா பார்த்துப்பாங்க. நல்ல சத்தான சாப்பாடுலாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா வாந்தி வேறு எடுத்துனுக்கல, அவளுக்கு வாய்க்கு பிடிச்ச மாதிரி நல்லா சமைச்சு தருவாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா தான் இருக்காங்க, பாவம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அவங்களுக்கு எதுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு. ஆ எங்கள் வீட்லேயே இருக்கட்டும் குழந்தை பிறக்கிற வரைக்கும்.
ரெண்டு நாள் தனியாகவே பிரிஞ்சிருக்க முடியாதுனால இது ஒரு பத்து மாசமா? கடவுளே. உங்கள் வீட்டில் வேணா ஒரு ரெண்டு நாள் இருக்கட்டும். ஆ, அதுக்கப்புறம் நான் என் வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுறேன். வசந்தி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அதுக்கப்புறமா சீமந்தம் வந்து ஒன்பதாம் மாதம் பண்ணுவோம்ல, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து குழந்தை பிறந்து ஒரு மூணு மாதம் இல்லை அஞ்சு மாதம் இருப்பாங்க இல்லையா, அப்போ இருந்துக்கிட்டோம். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு நான் கூட்டின்னு போகிறேன். ரெண்டு நாள் மட்டும் வீட்டில் வச்சிருங்க. அது எப்படி உங்கள் வீட்டுக்கு அமிச்சிட்டு அவள் சாப்பிட்டாலோ சாப்பிடலையே, வாந்தி எத்தனை கலால மயக்க போட்டு விழுந்தாலா அப்படின்னு நாங்கள் வயிற்றில் நெருப்பு கட்டின்னு உட்காந்து இருக்கணுமா? அதுக்கு இல்லை, வசந்தி இல்லாமல் எங்கள் வீடே விரிச்சோடி இருக்குமே, எப்படி நாங்கள் இருக்கிறது?
ஏங்க அவங்க பொண்டாட்டி பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாதா? விடுங்க, நம்ம வீட்டில் ஒரு ஒரு வாரம் இருக்கட்டும். ஆ அதுக்கப்புறமா அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சு விடலாம். மாமியார் பார்த்துப்பாங்க தான்.
அப்படியே சொல்கிற? ஆமாம் மச்சான், எங்கள் அம்மா நல்லா பார்த்துப்பாங்க. சரி, எங்கள் அம்மா கிட்ட சொல்லலாம். எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கணும். வாங்க போகலாம்.
எங்க வெளியில மெடிக்கல் ஷாப்ல மாத்திரை மருந்துலாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. அங்கே போய் வாங்கிக்கணும். அப்புறம் பில் பே பண்ணணும். அதெல்லாம் பண்ணிட்டு போகலாம். நேரா பாட்டு நீங்கள் பாட்டு வண்டியில் போயிருக்காதீங்க.
ஆ பில்லுலாம் நான் பே பண்ணிட்டேன். இப்போ மாத்திரைக்கு மட்டும் தான் வாங்கணும். வா
ம் சரி போங்க.
வசந்தி, ஒரு வாரம் உங்கள் அம்மா வீட்டில் இருந்துருவியா?
இங்கே கொஞ்சம் கஷ்டம் தாங்க. எங்கள் அண்ணி சொல்கிறாங்க, அவங்க ஃப்ரெண்டோட தங்க நாத்தனார் கல்யாணம், அந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ, கல்யாண ஜூல இருக்கீங்களா மேடம்?
அப்படி இல்லைங்க, கல்யாணத்தை கல்யாணத்தை பார்த்த மாதிரி ஆகும். இங்கே ஒரு அஞ்சு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்த மாதிரியா இருக்கும்.
சரி, அப்போ நான் வேலைக்கு போயிட்டு தினமும் வந்து ஒன்று பார்த்துட்டு போகிறேன்.
எங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் இந்த விஷயத்த.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். சரி, நீ நல்லா சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு, உடம்பு பார்த்துக்கோ.
ம் சரிங்க, நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. நான் இல்லைன்ற வருத்தத்தில் தூங்காமல் இருக்காதீங்க நைட்டில்.
வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? சந்தோஷமான விஷயம் தானே.
சரிங்க, அத்தையை நல்லா பார்த்துக்குங்க.
சரி, இப்போ ஹோட்டலுக்கு போயிட்டு என்ன சாப்பிட்டுட்டு போகிறேன் என்ன?
ம் சரிங்க.
உங்கள் அண்ணி அண்ணனையும் கூப்பிடு சாப்பிட்றதுக்கு.
ம் சரிங்க சரிங்க. எங்கள் நல்ல ஹோட்டலாக பார்த்துக்கோங்க.
ம் சரி மேம். ராதிகா, காஃபி ஏதாவது குடிச்சிட்டு போலாமா?
ஆ சரி வாங்குங்க. அப்படியே பஜ்ஜி போண்டா சமோசா என்ன இருக்கான்னு பாருங்க. சுட சுட அதே கொஞ்சம் ரெண்டு வாங்கி கொடுங்க.
என்ன வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறேன், இப்போ எதுக்கு பஜ்ஜி போட்டலாம்?
அம்மா இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள ஜீரணம் ஆயிடும். வாங்க அப்படியே பசங்களுக்கு வாங்கி கொடுங்க.
ம் பசங்களுக்கு வரியா? இந்த கடையில் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் எப்போ வந்தாலும் இங்கே காஃபி குடிச்சிட்டு ரெண்டு சமோசா சாப்பிட்டு தான் போவேன்.
சரி காஃபி சொல்லுங்க. வசந்தி உனக்கு பஜ்ஜி வேணுமா போண்டா வேணுமாடி?
இப்படி ரோட்ல இருந்து கத்துறாப்ப. அண்ணே, கடையில் யாரும் இல்லையா?
நம்ம கத்துறதே இதுக்கு ரெண்டுத்துக்கு காதலே கேட்கலாமா? சரி வரட்டும், நம்ம உட்காரலாங்க.